வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ்வேளூரில் பொன்னி நதியின் கிளை நதியாம் அகத்திய காவேரி என்ற பெயர் பெற்ற வெட்டாற்றிலிருந்து பிரிந்து திருஞான சம்பந்த பெருமானுக்கும் நம்பிரான் தோழர் நம்பியாரூராருக்கும் இறைவர் ஓடம் விட்டு திருவருள் புரிந்தமையால் ஓடம்போக்கி என்ற பெயர் பெற்று திகழும் சிற்றாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள பெருந்திருக்கோயிலாம் அருள்மிகு சுந்தர குஜாம்பிகை உடனுறை அருள்மிகு அட்சயலிங்க சுவாமி திருக்கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ பங்குனி பெருவிழா நடந்துகிட்ருக்கு. அதில் 10/4/2024 அன்னைக்கு தேர் திருவிழா இருக்குது. அதையும் இந்த திருக்கோயிலினுடைய தல வரலாறு மற்றும் அமைவிடம், அதனுடைய சிறப்பு ஆகியவற்றை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆலயத்தின் பிரகாரத்தில் ஈசான்ய மூலையில் திகழும் தனிக்கோயில் வேண்டுவோர்க்கு வேண்டுவன அருளும் அன்னை அஞ்சுவட்ட தம்பிகையின் திருக்கோயிலாகும். சாந்த சொரூபிணியாக வனமுலை நாயகியாக திகழும் அதே அம்பிகை தன் மைந்தனின் தவம் காக்க தவத்திற்கு வந்த இடையூறுகளை விரட்டி அழிக்க கொண்ட திருக்கோலமே இந்த திருக்கோலம் ஆகும். அதாவது வீரகத்தி தோஷம் நீங்க குமரக்கடவுள் இத்தலத்தில் தவமியற்றிய போது ஏற்பட்ட இடையூறுகளை களைந்திட தன் மைந்தனாம் குமரனின் தவம் காக்க அன்னை 8 திருக்கரங்களுடன் பத்ரகாளி திருவுருவாய் ஸ்ரீ அஞ்சுவட்டத்தம்மன் என்ற பெயரோடு விளங்குகிறார். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து பெற்ற அமிர்த கலசத்திலிருந்து விழுந்த ஒரு துளி அமிர்தம் இரண்டாக பிரிந்து இப்பாரத புண்ணிய பூமியின் வடக்கிலும் தெற்கிலும் விழுந்து இலந்தை வனங்களாக உருவெடுத்தன. பதரி என்றால் இலந்தை என்று பொருள். வட இந்தியாவில் உருவான இலந்தை வனமே உத்தர பதரிகாரண்யம் எனப்படும் உத்தராகண்ட் மாநிலத்திலுள்ள பத்ரிநாத் திருத்தலமாகும். தென் திசையில் ஏற்பட்ட இலந்தை வனம் தட்சிண பதரிகாரண்யம், அதாவது தென் இலந்தை வனம். இந்த வனமே திருக்கீழ்வேளூர் ஆகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் 31/3/2024 முதல் 12/4/2024 வரை பங்குனி பெருவிழா நடைபெறுகிறது. இந்த பங்குனி பெருவிழாவின் முக்கிய திருவிழாவாக பங்குனி கடைசி வாரம் பங்குனி 28ஆம் தேதி, அதாவது 10/4/2024 புதன்கிழமை காலை 7 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு விமரிசையாக நடைபெறவுள்ளது. அருள்மிகு ஸ்ரீ அஞ்சுவட்டத்தம்மன் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் காட்சியினை கண்டுகளித்திட பக்த கோடிகள் அனைவரும் வருகை புரிந்திட வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சென்ற ஆண்டு நடைபெற்ற திருத்தேர் விழாவின் நிழற்படத்தினை தான் இதோ பதிவிட்டிருக்கின்றேன் உங்களுக்காக.
ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்றும் அஞ்சுவட்டத்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 1008 லிட்டர் பால்குடம் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அந்த நிகழ்வினை இன்னொரு வீடியோவில் நான் பதிவிட்டிருக்கேன். அதனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பௌர்ணமி பூஜை அம்பிகையின் ஆலயத்தில் மேற்கு புறத்தே தனி சந்நிதியில் உற்சவமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கும் அஞ்சுவட்டத்து அம்பிகைக்கு நடைபெறும். இந்த பங்குனி பெருவிழாவின் போதும் உற்சவமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கும் அஞ்சுவட்டத்து அம்பிகையே தேர் திருவிழா காணும் சிறப்புக்குரியவர் ஆகிறார். மிகப்பெரிய உருவமாக விளங்கும் மூலஸ்தான அம்பிகைக்கு பக்தர்களால் சாம்பிராணி தைலக்காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. பங்குனி மாத பௌர்ணமி பூஜையை திரளான மக்கள் கண்டு களிக்கும் காட்சியினைத்தான் இப்போது நாம் காண்கின்றோம். இப்போ நம்ம இந்த திருக்கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா வாசல்லையே பார்கோடு வச்சு ஒரு விளம்பர பலகை ஒன்று வச்சுருக்காங்க. அதன் மூலமாக நம்ம அன்னதானம் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துக்கலாம். அடுத்ததாக எந்தெந்த நேரத்தில் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோடை காலத்தில் நீர்மோர் வழங்கும் திட்டம் இந்த திருக்கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலில் அன்னதானமும் நடக்குது. இத்திருக்கோயில் சிலந்தி சோழனாம் கோச்செங்கட் சோழன் எடுப்பித்த மாடக்கோயிலாகும். முழுவதும் கருங்கல்லினால் ஒரு காவியமாக இந்த ஆலயத்தை சிலந்தி சோழர் அமைத்திருக்கின்றார். தேரோடும் வீதிகளும் அதனை அடுத்து மாட வளாகங்களும் அமைந்திருக்க நான்கு திசையிலும் வாயில்கள் அமைய கிழக்கு திசையில் 7 நிலைகளுடன் அமைந்த ராஜகோபுரம் கம்பீரமாக நெடிதுயர்ந்து நம்மை வரவேற்க ஊரின் மத்தியில் நடுநாயகமாக எழிலுடன் திகழ்கிறது இந்த ஆலயம். மலைக்கோயிலுக்கு புகுமுன்னர் இந்த ஆலயத்திற்கு வந்து தவம் செய்து வழிபட்ட குமரக்கடவுள் வடக்கு திசை நோக்கி நின்றவாறு தவக்கோலத்தில் பாலசுப்பிரமணியராக காட்சி தருகிறார். அவருக்கு எதிரே வழக்கமாக மற்ற ஆலயங்களில் காணப்படும் மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக வீற்றிருப்பது இத்தலத்திற்கே உரிய சிறப்பாகும். கட்டுமலை மீது எழுந்தருளியுள்ள இறைவனை தரிசிக்க நாம் 18 திருப்படிகளை கடந்து செல்ல வேண்டும். இந்து மதத்தின் சிறப்புகளை கூறும் 18 புராணங்களுமே இங்கு 18 திருப்படிகளாக திகழ்கின்றன. மலை மீது ஏறியவுடன் இந்திரன் தன் குரு சாபம் நீங்க வழிபட்ட தேவநாயகர் காட்சி தருகிறார்.
கட்டுமலையின் வடபால் உள்ள சந்நிதியில் வீற்றிருக்கும் இறைவர் வேறெந்த திருத்தலத்திலும் காண முடியாத சிறப்பு வாய்ந்த பெருமைக்குரிய ஆடலரசனாகும். நின்ற தாள் எடுத்து வீசி, எடுத்த தாள் நிலம் மீது ஊன்றி மாறி ஆடிய பெருமானாக வலதுபாத நடராஜராக தரிசனம் தந்தருள்கிறார். 10 திருக்கரங்களுடன் திகழ்கிறார் நடராச பெருமான். இந்த ஆனந்த கூத்தரையும் அம்பிகையையும் வழிபட்டால் திருமண தடை நீங்கும். பரதக்கலையில் தேர்ச்சி பெற வழிபட வேண்டிய இறைவன் இவரே ஆவார். கட்டுமலையில் கிழக்கு திசை நோக்கி எழுந்தருளி இருக்கின்றார் கேடகற்றும் பெருமானாகிய பீடுலாவிய கேடிலியப்பர். இறைவனது திருமேனி எப்போதும் வெள்ளிக் குவளையினால் மூடப்பட்டே காண கிடைக்கிறது. இத்திருமேனிக்கு செய்யப்படும் அபிஷேக நீர் மலைக்குள்ளேயே வெகு தூரம் பயணித்து பின் பூமியை வந்தடையும் வண்ணம் செய்யப்பட்டிருப்பது விசித்திரமான அமைப்பு. இது சோழர்கால கட்டிடக்கலை திறனுக்கு சான்றாகும். கட்டுமலை மீது இறைவனை வலம் வர ஒரு பிராகாரமும் உள்ளது. அப்படியே கிழக்கு நோக்கி வந்தால் அங்கே கொடிமரமும் ராசகோபுரமும் தெரிகிறது. மேலிருந்து உங்களுக்காக நான் இந்த படத்தினை எடுத்து போடுகிறேன். கம்பீரமாக 7 நிலை ராசகோபுரம் தெரிகிறது. இங்கே காணப்படும் சிற்ப வேலைப்பாடுகளை காண கண்கோடி வேண்டும். சிங்கங்கள், யாளிகள், வளைந்து தொங்கும் கற்றூண்கள், அதில் தொங்கும் வாழைப்பூ தொங்கல்கள், அவற்றை தம் அழகினாற் கொத்தும் பச்சை கிளிகள், வேலைப்பாடுகள் நிறைந்த கருங்கல் ஜன்னல்கள், அதில் செதுக்கப்பட்ட மலைமகள் திருமணக் காட்சி, காளி, வீரபத்திரர் உருவங்கள் என அவைகளை பட்டியல் போட நீண்டு கொண்டே செல்லும். இப்போது நாம் கட்டுமலையிலிருந்து இறங்கி முதல் பிரகாரத்தை வலம் வரலாம். அங்கே செல்லுகின்ற வழியிலே இத்தலத்தின் வரலாறு சுருக்கமாக போர்டில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. தெற்கு கோஷ்டத்தில் பிஷாடனரையும் வீணாதார தட்சிணாமூர்த்தியையும் தரிசிக்கின்றோம். அதற்கு அடுத்து தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தி முகத்தில் சாந்தமும் புன்னகையும் தவழ அருளுகிறார். 5 நிலைகள் கொண்ட கட்டுமலையில் ஒவ்வொரு நிலையிலும் ஒன்றாக 5 தட்சிணாமூர்த்திகளை இங்கே தரிசிக்கின்றோம். அதன் அருகே தல விநாயகரான பதரி விநாயகர் தனி கோயில் கொண்டு விளங்க, அவருக்கு வடபுறத்தே அகத்தியர் ஸ்தாபித்து வழிபட்ட ஸ்ரீ அகத்தீஸ்வரரை காணலாம். தென் திசை நோக்கி அருளும் சிவபெருமானை எல்லா தலங்களிலும் தரிசிக்க முடியாது.
கால மிருத்யு தோஷம், யமபயம் போன்றவற்றிலிருந்து நிவாரணம் தரும் இறைவன் தென் திசை நோக்கியுள்ள இந்த அகத்தீஸ்வர சுவாமி. தெற்கு பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தில் சிவனருள் பெற்ற செல்வர்களாம் 63 நாயன்மார்களும் தொகையடியார்களும் வீற்றிருந்து அருள, அவர்களுக்கு அருகே வக்ரமின்றி அனுக்கிரக மூர்த்திகளாக நவக்கோள்களும் அட்சயலிங்க பெருமானை நோக்கியவாறு ஒரே வரிசையாக நின்ற கோலத்தில் அருளுகின்றனர். அவர்களுக்கு அருகில் ஜீரதேவர் அருள் செய்கிறார். மேற்கு பிரகாரத்தில் அமிர்த துளியிலிருந்து விருட்சமாய் வளர்ந்த தல விருட்சமான இலந்தை மரம் திகழ்கிறது. எந்நாளும் பூத்து காய்க்கும் தனி மதுரக்கனி தரும் சிறப்பு இம்மரத்திற்கே உரியது. அதனடியில் நாகதோஷம் நீங்க பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாகங்களை தரிசிக்கலாம். ஆலுகோவேசர், விஸ்வநாதர், மகாலட்சுமி ஆகியோரின் தனிச்சன்னதிகளில் வழிபட்டு அம்பாள் சந்நிதிக்கு செல்லலாம். வடமேற்கு பிரகாரத்தில் சுவற்றில் படைப்புச் சிற்பமாக விளங்கும் ஆஞ்சநேயர் சிவபூஜை செய்து கொண்டு இருக்கும் அழகு தனிச்சிறப்பு வாய்ந்தது. தனிக்கோயில் கொண்டு விளங்கும் அம்பிகையாம் வாருளவிய வனமுலை நாயகியை தரிசித்து வெளிவர அருகில் கைலாசநாதர், பிரகதீஸ்வரர், சோழீஸ்வரர், காயாரோகணர் சந்நிதிகள் விளங்குகின்றன. பேரூழி காலத்திலும் அழிவில்லாத இத்தலத்தில் பஞ்சபூத தலங்களின் இறைமூர்த்தங்கள் ஒருங்கே எழுந்தருளியிருப்பது சிறப்புக்குரியதாகும். ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் திருவானைக்கோயில் நீருக்கானது, ஸ்ரீ ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரம் மண்ணுக்கானது, ஸ்ரீ அண்ணாமலைநாதர் திருவண்ணாமலை நெருப்புக்கானது, ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்காளத்தி காற்றுக்கானது, ஸ்ரீ நடராஜர் சிதம்பரம் ஆகாயத்திற்கானது ஆகிய ஐவரும் இங்கே தனித்தனியே கோயில் கொண்டு அருள் பாலிக்கின்றனர். வடக்கு பிரகாரத்தில் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அட்சயலிங்க பெருமானை தொழுத வண்ணம் அருள் செய்கிறார் ஸ்ரீ குபேர பகவான். இத்தலம் வந்து கேடில்லா வாழ்வளிக்கும் கேடிலியப்பரை அட்சய திருதியை நாளில் வழிபட்டதன் பயனாக வட திசைக்கு அதிபதியாகி சங்கநிதி, பதுமநிதி, கச்சநிதி, கற்பநிதி, நந்தநிதி, நீலநிதி, மகாநிதி, முகுந்தநிதி, மகாபத்மநிதி என்னும் நவநிதிகளையும் பெற்று அழகாபுரி எனும் குபேரபுரியை ஆளும் அருளை பெற்றார்.
சமுத்திரகுப்தன் என்ற தன வணிகன் தீய வழியில் தன் செல்வம் முழுதும் இழந்து வறியவனாய் பின் இரந்து உண்ணும் நிலைக்கு தாழ்ந்து ஒவ்வொரு ஊராய் சுற்றி பின் கீழ்வேளூர் அடைந்து வீதிகளில் மும்முறை சுற்றி வந்து பிச்சை கேட்டும் கிடைக்காத போது ஆலயமணி ஒலிக்க ஆலயம் வந்து பிரசாதம் பெற்று புசிக்கலாம் என எண்ணி உள்ளே வந்து கொடிமரத்தினருகே மயங்கி வீழ்ந்தான். கேடிலியப்பர் குபேரனை அழைத்து அவருக்கு மீண்டும் வேண்டிய செல்வம் அனைத்தும் அருளச் செய்தார். பிச்சைக்காக சுற்றினாலும் அவன் கேடிலியப்பரை வீதி வலம் வந்து கொடிமரத்தில் விழுந்து வணங்கினான் என்றே கருதி இறைவன் அவருக்கு அருளினார் என்றால் அவரின் கருணையை எவ்வாறு விவரிப்பது? ஆலயத்தின் பிரகாரத்தில் ஈசான்ய மூலையில் திகழும் தனிக்கோயில் வேண்டுவோர்க்கு வேண்டுவன அருளும் அன்னை அஞ்சுவட்டத்தம்பிகையின் திருக்கோயிலாகும். சாந்த சொரூபிணியாக வனமுலை நாயகியாக திகழும் அதே அம்பிகை தன் மைந்தனின் தவம் காக்க தவத்திற்கு வந்த இடையூறுகளை விரட்டி அழிக்க கொண்ட திருக்கோலமே இந்த திருக்கோலமாகும். அம்பிகையை வழிபட்டு வரும் வழியில் விஸ்வநாதர், பைரவர், சூரியர் சந்நிதிகளை வணங்கி மீண்டும் கொடிமரம், பலிபீடம் வழியாக மேற்கு திசை நோக்கி சென்று வடக்கு கோஷ்டத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ துர்க்கையை வழிபட்டு பின் சிவாலய தரிசன பலன் நல்கும் தந்தை இருதாள் துணித்து தம்பிரான் தாள் சேர்ந்த சண்டேச நாயனாரின் திருத்தாள் பணிந்து வணங்கி பின் கொடிமரம் வந்து தென்மேற்கு பிரகாரச் சுவற்றில் ரிஷபாரூடராக காட்சி தரும் அம்மையப்பரான காட்சி கொடுத்த நாயகரை தியானித்து கேடிலியை வழிபட்டோம், கேடில்லா வாழ்வு பெற்றோம் என்ற நிறைவோடு திருச்சுற்றை நிறைவு செய்யலாம். இத்தல பிரகாரம் ஓம் என்ற ஓங்கார வடிவில் அமைந்த சிறப்புக்குரிய பிரகாரமாகும். இந்த தலத்தில்தான் முருகப்பெருமான் வீரகத்தி தோஷம் நீங்க பெற்றது, இந்திரன் சாபம் நீங்க பெற்றது, ஸ்ரீ கிருஷ்ணர் வீரகத்தி தோஷம் நீங்க பெற்றது, பிரம்மதேவர் ஆற்றலை அடைந்தது, அக்னி பகவான் சாபம் நீங்கியது, யமனுக்கு ஏற்றமளித்தது, சாபம் நீங்க பெற்ற சந்திரன் தமிழ்முனிக்கு தரிசனம் தந்தது, மார்க்கண்டேய மகரிஷிக்கு மார்க்கம் அருளியது, வசிஷ்டர் வரம் பெற்றது, ஆதிசேஷன் ஆண்மை பெற்றது, துன்மதி பெற்ற முத்தி, விதுர்மனுக்கு விமோசனம் தந்தது, தர்மஞ்சன் பெற்ற தவப்பயன், கழுதை கண்ட தரிசனம், உற்பலாங்கி பெற்ற உன்னதப்பேறு, மழுவெறிந்து கண்டித்து மறையோனுக்கு அருளியது, ஆடும் அற்புதம் பெற்ற அருட்தலம், ஆளுங்கோவேசராய் அமர்ந்து அருளியது போன்ற புராண வரலாறுகளை கொண்ட திருத்தலமாகும். பண்டைய சோழ வளநாட்டின் ஒரு பகுதியாக இன்று விளங்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விளங்கும் உன்னத திருத்தலமாகிய இந்த திருக்கீழ்வேளூர் திருத்தலம் வீதி விடங்க தியாகேசர் திருவருள் புரியும் திருவாரூர் திருத்தலத்திற்கு கிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவிலும், கடல் நாகை காரோணம் மேவியிருக்கும் காயோரோகண சுவாமி காட்சி தரும் நாகப்பட்டினத்திற்கு மேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவிலும், தேவகுரு வழிபாடு செய்த தேவகுருநாத சுவாமி தரிசனம் தந்தருளும் திருத்தேவூர் திருத்தலத்திற்கு வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும், மலரும் மருகல் உடைய பெருமானாம் மாணிக்க வண்ணார் திருமணப்பேறு தந்தருளும் திருமருகல் திருத்தலத்திற்கு தெற்கே 14 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூர் டு நாகை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது.
அன்னைக்கு பார்த்தீங்களா அந்த சித்தப்பா யமபகவான்னு சொல்லி யமனோட இது இருக்கும். அது உள்ள உட்காந்து அந்த கைலாய அந்த இடத்துல ஸ்டெப் ஆயிட்டாங்க.
இத்தலம் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் 147வது திருத்தலமாக காவிரியின் தென்கரையில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தேவார பாடல்களை பெற்று திகழ்கிறது. திருக்கீழ்வேளூர் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்ற மூவகையினாலும் சிறப்பு பெற்று திகழும் திருத்தலமாகும். இங்கே தீர்த்தம் சரவண பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. நவ தீர்த்தங்களும் இங்கே இருக்கின்றன. நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருக்கோயிலுக்கு வந்து அருள்மிகு சுந்தர குஜாம்பிகை உடனுரை அட்சயலிங்க சுவாமியை தரிசனம் செய்திட வேண்டும். தன் குமாரனுக்கு தவத்தில் இடையூறு ஏற்படாதிருக்க அண்டமெல்லாம் நடுநடுங்க கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எனும் 4 திசைகளோடு ஆகாயம் ஆகிய 5 புறங்களிலும் ஐம்பூதங்களிலும் பத்ரகாளியாய் பரவி நின்று வீரகத்தியான மாயையை விரட்டியடிக்க குமரனும் மனநிறைவுடன் தவத்தினை நிறைவு செய்து தன் கொலைப்பாவம் நீங்க பெற்று புதுப்பொலிவு பெற்றார். அத்தகைய சிறப்புக்குரிய அருள்மிகு அஞ்சுவட்ட தம்பிகையின் அருளினை பெற்றிடுவோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பங்குனி பெருவிழாவின் ஒரு பகுதியாக 10/4/2024 அன்று நடைபெறவுள்ள அருள்மிகு அஞ்சுவட்டத்து அம்மன் திருத்தேரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்விற்கு அனைவரும் வருகை புரிந்திட வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி சொந்தங்களே. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.